அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2/1/2026 Sivagiri Cattle Farm Insta Facebook Page YouTube வீடியோக்களில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. கன்று போட்டு 8.5 மாதம் வரைக்கும் கறந்த மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காலக்கண்ணோட பெருங்கண்ணோட தான் நம்மகிட்ட வந்திருக்குதுங்க. மாடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2, சாயங்காலம் 2 பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துருக்குறாங்க. நம்ம கொடுத்த மாடு தானுங்க. தெளிவான கறவைங்க. இதனுடைய கண்ணோட ஃபோட்டோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். கண்ணு வேணாலும் நம்ம தனியாக கொடுக்கலாமுங்க. கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. மாடு மூணாம் நீத்து 5 மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ப்ரீடு வந்து உம்பளச்சேரி ப்ரீடுங்க. நெத்தி சுட்டிங்க, 4 கால் வெள்ளைங்க, வால் பூவால் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே அமைப்பில் தான் இருக்குதுங்க. ஆனால் கறவைக்கு ரொம்ப தெளிவான மாடுங்க. பால் தேவைக்காக குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு வந்து கறவைக்கு வர்ற மாதிரி இருக்கணும். அந்த மாடு இளம் சினை மாடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. சந்தை மதிப்பாக இதை கொண்டு போய் நம்ம சினை இல்லைன்னு கொடுத்தா கூட இதே விலைக்கு கிட்டத்தட்ட விற்குங்க. அதனால் நம்ம வளர்ப்புக்குன்னு தனியான விலை போடலை. இந்த மாதிரியான நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய குட்டை மாடுகள் வளர்ப்புக்கு போகணும், யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சிருக்கிறவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம குறிப்பிடுறோங்க. விலை 23,000 ரூபாய். சினை 5 மாதம், குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான ஒரு மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 4 மாதம்ங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 3 மாதங்கள்ங்க. இரண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. தை பொங்கலுக்கு நீங்கள் வந்து காங்கேயம் கிடாரி கன்றுகள் ஜோடியாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க. உங்களிடம் கலப்பின மாடு ஏதாவது இருக்குது, இல்லை வந்து நாட்டு மாடுகள் இருக்குது, கன்றுகள் ஒரு 2 மாதம் ஊட்ட வைக்கலாம். நேரம் ஒரு அரை லிட்டர் ஊட்ட வச்சா கூட போதுங்க. கன்றுகள் இளைக்காமல் வந்துடும். இல்லைனாலும் தவிடு பிணைஞ்சு வைக்க முடியுங்க. தவிடு பிணைஞ்சு வச்சிங்கன்னா ஒரு 4 நாள் ஆகுங்க அது நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு. பால் ஊட்ட வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா போய் ஒரு 2 நாளைக்கு தாய் வேறு மாட்டுக்கிட்ட அப்படியே முவைச்சி விட்டிங்கன்னா ஊட்டி பழகிக்குங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு வேண்டியது இல்லைங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு மட்டும் ஒரு 2 மாதம் ஊட்டுச்சுனாலும் கண்ணு தெளிஞ்சு வந்துடுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுகள். ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறை பழுது இல்லை. ரெண்டு கன்றுகளுமே நல்ல தெளிவான காங்கேய மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுகள். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க.
இரண்டு கன்றுகளோட விற்பனை விலை வந்து ஜோடியாக பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 4 மாதம் ஆகுதுங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 3 மாதம் ஆகுதுங்க. ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ஒன்றுக்கு வந்து பால் முடி மாற ஆரம்பிச்சிருச்சு, இன்னொன்றுக்கு வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளாக வரும். ஜோடியாக காங்கேயம் வாங்கி வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈன்னா 4வது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. பாலோட அளவீடு 4 + 3 7 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. 9 to 10 மாத கறவை தெளிவாக கறந்துருக்குதுங்க. மீண்டும் இதற்கு வந்து சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. சினை நம்ம கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம வீட்டில் உறுதி பண்ணியாச்சுங்க. ஜனவரி 5ஆம் தேதி வந்ததுன்னா 6 மாதம் சினை முடிய போகுதுங்க. அதாவது 180 நாட்கள் முடிய போகுதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 285லேருந்து 97 நாளில் கன்று போடுங்க. அதிகபட்சம் ஒரு 4 மாதத்தில் கன்று ஈனிருங்க. நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு ரெட் சிந்தி மாடுங்க. நாலா நீத்து மேய்ச்சல்லையும் இருக்கலாம், கட்டுத்தரையிலையும் நீங்கள் அருமையாக வச்சுருக்கலாம். குணத்துக்கு தங்கம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் பால் கறக்கலாம். அந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. ஏன்னா நம்ம லோக்கலில் கொடுத்து ஒரு ஈத்து அவ்வளோ திருப்தியாக கறந்துட்டாங்க. பார்க்க முடியல, ஆட்கள் இல்லாத ஒரு சூழல்னால தான் விற்று கொடுக்குறக்காக நம்மகிட்ட வந்திருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். 4 + 3 7 லிட்டர் கறவையில் கறந்துருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல ரெட் சிந்தி மாடுகள் இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல திமிழில் நல்ல குணத்தில் ரொம்ப தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. பாலும் நல்ல டைட்டாக இருக்குங்க. இது வந்து போன தடவை நம்ம நிறைய சினையில் 53 ரூபா விலையில் கொடுத்துருந்தோங்க. வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு கூட அந்த அன்னைக்கு இந்த தொகைக்கான விலைக்கு தான் அது வருங்க. மேய்ச்சல் கூலி சேர்த்துனீங்கன்னா கூட அந்த விலைக்கு தான் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நாலா நீத்து மாடு மடியால் சுத்தத்தில் இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். சினை வந்து ஜனவரி 5ஆம் தேதி வந்ததுன்னா 6 மாதம் 180 நாள் முடியுதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கன்று மாடுங்க. அந்த மாட்டோட கன்றுன்னு நம்ம சொன்னால் நம்ம தான் சொல்லணுங்க. ஏன்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 to 12 மாதம்தான் ஆகுதுங்க. சாகிவால் செமன் போட்டிருந்ததுனால கன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மீறின கண்ணாக இருக்குதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் மாடுங்க. புங்கனூர்லேயே காராம்பஸுங்க. ரெண்டாம் ஈத்தில் நம்ம கொடுத்தோம். இப்போ ஈன்னா மூணாவது ஈத்துங்க. மாட்டுக்கு மீண்டும் புங்கனூர் செமன் போட்டிருக்கிறாங்க. மாடு வந்து ரொம்ப செட் பிளாக்கில் இருக்குங்க. போன தடவை சாகிவால் செமன் போட்டிருந்ததுனால சாகிவால் கிடாரி கன்று போட்டிருந்தது. இந்த முறை புங்கனூர் செமன் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து செனை உறுதியாகலை. கிட்டத்தட்ட வந்து கால் அணைக்காமல் ஒரு 6 to 7 மாதங்கள் வந்து தெளிவாக பீசி இருக்குதுங்க. பாலோட அளவு வீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான குட்டை மாடு வேணும், புங்கனூர் குட்டை வேணும், கன்று வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கன்று, கிடாரி கன்று. புங்கனூர் மாட்டுக்கு பிறந்தனே சொல்ல முடியாதுங்க. இது வந்து ஒரு வட இந்திய மாட்டுக்கு பிறந்த அளவுக்கு கண் நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து காது கருப்பு, காம்புகள் நாலும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு அந்த மாதிரி இருக்குதுங்க. மாடு தனியாக வேணாலும் தரப்படும், கன்று தனியாக வேணாலும் தரப்படுங்க. கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. ஒரு புங்கனூர் மாட்டுக்கு பிறந்த சாகிவால் சென்னையூசின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. இந்த மாடு போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒழுக்கமாக நிற்கும். நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் புங்கனூர் குட்டை மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா போன தடவை செமன் சாகிவால் போட்டிருந்தனால சாகிவால் கிடாரி கண்ணோடு இருக்குது. மாடு மீண்டும் இப்போ புங்கனூர் செமன் போட்டு ஒரு 25-30 நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலை. மாடு தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், கன்று தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். மற்ற விவரங்களை டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வயசு 10 to 12 மாதம், அதிகபட்சம் 12 மாதம், குறைஞ்சபட்சம் 10 மாதம் இருக்குங்க. ஏன்னா தேதி நோட் பண்ணி வைக்கல, அதனால தான் நம்ம வந்து தோராயமான இது நம்ம குறிப்பிடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 1.5 வருடங்களான 18 மாதங்களான ஒரு மயிலை கிடாரிங்க. நல்ல ரெட்டத்திமிழுங்க, தெளிவான ஒரு கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல்ல இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். 18 மாதங்களான மயிலை கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வயசு 1.5 வருஷம், பல்லு போடல, விலை 23,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச கறவையாக 12 லிட்டர் கறந்துருக்குதுங்க. இப்போ வந்து 8.5 மாதம் செனைங்க. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. அவங்க சொன்னது வட இந்திய செமன் தான் போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் சுழி சுத்தமாக இருக்குது, 4 காம்பு தெளிவாக இருக்குது. கன்று போட்டால் 4 காம்பில் தெளிவாக பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. அதிகபட்ச கறவையாக 12 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. மாடு ஹெவி சைஸ் மாடுங்க. அதாவது நார்மலாக இருக்கிறத விடவே நல்ல ஹெவி சைஸாக ஒரு எருதுகள் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மாடு இருக்குங்க. உங்களுக்கு தெளிவான மாடு தேவைப்படுது, பால் தேவைக்கு இருப்புக்கு வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க, அதிக கறவை திறனோட மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபாய்ங்க. 8.5 மாதம் செனை. பண்ணைக்கோ இல்லை இருப்புக்கோ சொந்தத்துக்கு வச்சுக்கிறதுக்கு அதிக கறவையில் மாடு தேடிட்டுருக்கிறீங்க, ஒரு 30 நாள் நம்மகிட்ட இருந்து நம்ம பக்குவத்துக்கு வந்து கன்று போட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. விலை 68,000. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்க முடியுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, காலை கன்றுங்க. கன்று போட்டு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறந்துக்க முடியும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்று சாயங்காலம் முக்கால் அந்தளவு கறவை இருக்குங்க. நம்ம உட்காந்துருக்குறோன்னா அந்த உயரத்துக்கு தான் மாடுங்க. அதாவது இடுப்பு அளவுக்கும் கீழே தான் மாட்டோட உயரம்ங்க. கண் அருமையான கண்ணு, காலக்கண்ணோடு இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கண்ணு காலக்கண்ணு, 15 நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டாம். காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். உங்களுக்கு குட்டை மாடு விரும்புகிறீங்க, பால் தேவைக்காக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தெளிவாக பிடிச்சிருந்ததுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, கறந்து பாருங்கள். பாலோட அளவீடு 1 3/4 இவ்வளோதான் நம்ம கறக்க முடியுங்க. ஏன்னா மாடோட உயரம் அவ்வளோதான் இருக்குது, அதுக்கான மடிக்கு அவ்வளோதான் இருக்குங்க. ஒரு முதல் செரவை அந்த கறவை கறக்கலாம். மீதி அடுத்த செரவை கன்று வந்து ஒரு அரை லிட்டரு டு 3/4 லிட்டரு ஊட்டுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் எடுத்துக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாநீத்து காங்கிரேஜ் மாடுங்க. 5 மாதமான காங்கிரேஜ் காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா இளம் கறவையில் காலையில் 4:30 சாயங்காலம் 4 ஒரு 8.5 லிட்டர் பால் கறக்குங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நேரம் கறந்துட்டு ரெண்டாவது நேரம் வந்து ஒரு 1 லிட்டர் மட்டும் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுருக்காங்க. கண் வந்து ஒரு 10 மாதத்து கண் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கண் வந்து இருக்குதுங்க. ஆனால் கண்ணுக்கான வயசு 5 மாதம் தான் ஆகுதுங்க. நம்ம இப்போ இடம் மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதுனால இப்போ ஒரு காலையில் 2 சாயங்காலம் 2 நம்ம கறக்கிறோம். ஒரு 4 நாள் அதுக்கு நம்ம டைம் கொடுக்குறோம் அப்படின்னா காலையில் 3 சாயங்காலம் 3 கறக்க முடியுங்க. மாட்டுக்கு இன்னும் செனையோசியோ காளையோ எதுவும் இன சேர்க்கை பண்ணலிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்கிரேஜ், ப்ரீடு குவாலிட்டியான காங்கிரேஜ் காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைச்சி பால் கறந்துக்கலாமுங்க. காங்கிரேஜ் மாடு வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடை எதிர்பார்க்குறீங்க, காலக்கண்ணோடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இப்போதைக்கு ரெண்டு ரெண்டு வருதுங்க. இன்னொரு 4 நாள் போச்சுன்னா நம்மகிட்டே ஒரு 3-3 லிட்டர் எதிர்பார்க்கலாம். இளங்கறவையில் 4.5 நாளும் அவங்க கட்டுத்தரையில் கறந்துருக்காங்க. ஏற்றி விட்ற அன்னைக்கு காலையில், அதாவது நேற்று காலையில் கூட காலையில் 4 லிட்டர் கறந்துட்டு தான் ஏற்றி விட்டுருக்காங்க. நம்ம இன்றைக்கி காலையில் கறக்கும்போது ஒரு 2 லிட்டர் பால் நம்ம கறந்தோங்க. ஏன்னா இடமாறுதல் ஏற்பட்டிருக்கனால கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் காங்கிரேஜ் மாடும் காங்கிரேஜ் காலக்கண்ணும் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.